முல்லை பெரியாற்றில் கேரள அரசு புதிய அணை கட்டுவதை கண்டித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழமை இயக்கங்களைச் சேர்ந்தவர்களையும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு 2 நாளாக நீங்கள் செய்தித்தாளில் பார்த்துருப்பீங்க, மத்திய தொழில்நுட்ப குழு வந்து இன்றைக்கு முல்லை பெரியார் அணையை வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. எதன் அடிப்படையில் ஆய்வு பண்றாங்கன்னா, உச்ச நீதிமன்றம் வந்து தெளிவா சொல்லியிருக்கு, ஒவ்வொரு ஆண்டும் முல்லை பெரியார் அணையை வந்து ஆய்வு நடத்த வேணும்னு சொல்லி ஏற்கனவே மூவர் கொண்ட குழு ஒன்று போட்டாங்க. இப்ப கூடுதலாக 2 பேரை சேர்த்துட்டு இப்ப 5 பேர் கொண்ட குழு மத்திய நீர்வளத்துறையோட ஆணையத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய ராஜேஷ் அவர்கள் தலைமையில வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நேத்து பாத்தீங்கன்னா செய்தித்தாளில் பார்த்திருப்பீங்க, மொத்தம் 13 மதகுகள் இருக்கு. 13 மதகுகள்ல 2-3 மதகுகளை வந்து அவங்க இறக்கி பார்த்ததுல மிக தண்ணி வந்து நல்லா சற்று அது இறக்கப்பட்டத போது நான் தண்ணி தெளிவா போகுது, சற்றுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல நீர்க்கசிவை வந்து ஆய்வு பண்ணதில்லை, நீர்க்கசிவுல எந்த பிரச்சனையும் இல்லை, முல்லை பெரியார் அணை வந்து பலமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஓரலா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு திரும்ப அவங்க பார்வையிடுறாங்க. இப்ப யதார்த்தம் இதுதான். இப்ப நம்ம ஏன் சொல்றோம்னா பொய்யா சொல்லல, முல்லை பெரியார் அணை உண்மையிலே பலவீனமா இருந்திருந்தால் நம்மளே ஒரு அணையை கட்டிடலாம், நம்மளே பணம் இல்லை தமிழ்நாடு அரசுக்கு கட்டி கொடுத்துரும். ஆனா அது பிரச்சனை கிடையாது. அவருடைய நோக்கம் என்னன்னா ஆசையை கொள்ளளவா கொண்டு இடுக்கி அணையை கட்டுறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், 1979 தான் இந்த பொருளையை கிளப்பி விடுறாங்க, அணை இடிய போகுது, அணை இடிய போகுதுன்னு சொல்லி. அப்பதான் இந்த இடுக்கி அணையை கட்டுறாங்க. இடுக்கி அணையை கட்டுற நோக்கம் என்னன்னா அங்க வந்து மின்சாரம் தயார் பண்ணணும். அவங்க பண்ற மின்சாரம் வந்து 780 மெகாவாட் தான் கிடைக்குது. இப்ப கூடுதலா தண்ணி தேவைப்படுறதுனால அவங்க வந்து இடுக்கி அணைக்கு தண்ணியை கொண்டு போகணும். அப்ப இதுக்கு தடையா இருக்கிறது இந்த முல்லை பெரியார் அணை தான். இந்த அணையை உடைச்சு விட்டோம்னா தண்ணி வந்து நேரடியாக இடுக்கி அணைக்கு போயிடும். அப்ப இடுக்கி அணையிலிருந்து மின்சாரத்தை தயார் பண்ணலாங்கிறாங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, அணையை நம்ம இடிக்க விட மாட்டோம். அப்ப குறுக்க வந்து நம்ம ஒரு அணையை கட்டி விட்டோம்னா திரும்ப வந்து நம்ம அந்த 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 அணை மூலம் தண்ணியை தேக்கி இடுக்கி அணைக்கு கொண்டு போலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க. அதான் திட்டமிட்ட சூழ்ச்சிங்கிறோம். நீங்க உங்களுக்கு உண்மையிலே மின்சாரம் தேவைப்பட்டால் நீங்க தமிழ்நாடு அரசோட பேச்சுவார்த்தை பண்ணி எங்களுக்கு இத்தனை மெகாவாட் மின்சாரம் தேவைன்னு சொன்னா தமிழ்நாடு அரசு கொடுக்க போகுது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அணையை இடிச்சிட்டு நாங்க புதிய அணையை கட்டுவோம் என்று சொல்வது மூலமாக ஒட்டுமொத்தமாக அணையை வந்து நீங்க கைப்பற்ற போறீங்கன்னு அர்த்தம். இப்பயே நீங்க வந்து இப்ப 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தெரியும், 142 அடி தண்ணி தேக்கிறதுக்கான அளவு கூடின பிறகு அங்க உள்ள கேரளா அதிகாரிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய நம்ம பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கூட கேட்காம சட்டை திறந்து விட்டாங்க. நம்ம துறைமுறை எனக்கு தெரியலங்கிறாரு. அப்ப அமைச்சர் அவர் தான் கேட்டப்ப எனக்கு தெரியாது, நடந்து போச்சு அப்படின்னாரு. அப்ப நம்ம எல்லைக்குள்ள புகுந்து அந்த கேரளா அதிகாரி உள்ள வராங்க. அப்ப நமக்கு சொந்தமான அணை நம்ம வாடகை கட்டுறோம். நம்ம அவன் கேரளா அரசு காவல்துறை இருந்தால் அவனுக்கு வந்து சம்பளம் கொடுக்கறது எல்லாம் தமிழ்நாடு அரசு தான். இத்தனை உரிமை நமக்கு இருக்கின்ற போது நாங்க இடிப்போம் சொல்லி பினராயி விஜயன் செய்கிறார். இதுக்கு முன்னாடி நம்ம அச்சுதானந்தன் ஒருத்தர் இருந்தார், மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியில ரவுடிங்கிற பேர் பெற்றவர் அவரு. அவரு கடப்பாறை கம்போட வந்துட்டாரு. வந்துட்டு தட்டி பாக்குறாரு, கொடை கம்பியை வச்சு தட்டி பாக்குறாரு. ஆனா ஒரு தேங்காய் தட்டி பாக்குற மாதிரி, ஆனா உடையுமா இல்லையான்னு. அதுக்கு பிறகுதான் 2011 தேனி மாவட்ட மக்கள் லட்சக்கணக்கில் திரண்டாங்க முல்லை பெரியாறு அணையை பாதுகாப்புன்னு சொல்லி. அதுக்கு பிறகுதான் கேரள அரசு வந்து கொஞ்சம் அடங்கி வாசிச்சு. இப்ப திரும்பவும் இப்ப பிப்ரவரி மாசத்துக்கு ஒரு அறிக்கை அனுப்பியிருக்காங்க. என்ன, எங்களுக்கு வந்து நான் 1300 கோடிக்கு நான் புதிய அணை கட்ட போறேன், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மத்திய அரசு இதை ஏற்றுக்க கூடாது. ஏன்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தெளிவா இருக்கு. புதிய அணை கட்டுவதாக இருந்தால் தமிழ்நாடு அரசை கலந்து ஆலோசிக்க வேண்டும், உச்ச நீதிமன்றத்தின் அனுமதியை வாங்க வேண்டும், வனத்துறையோட அனுமதியை வாங்க வேண்டும் அப்படின்னு வரிசையா சில கண்டிஷன்ல போட்டிருக்காங்க. அப்ப யார்ட்டுமே நீ அனுமதி வாங்காம தனிநாடு போல இன்றைக்கு கேரள அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கேரள அரசுக்கு நாங்க தெளிவா சொல்லிக்கிறோம், எங்களோட தமிழ் தேசிய பேரியக்கமா சரி, உழவர் அமைப்புகளா இருந்தாலும் சரி, கடந்த காலத்துல நாங்க என்ன போராட்டத்தை எடுத்தோமோ திரும்ப அதே போல போராட்டத்தை எடுத்தோம். இந்த தெரியும், நாங்க வந்து ஆளு காசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். அதன் பிறகுதான் நீங்க பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் எல்லா பகுதியிலும் ஒருத்த மலையாளிகள் கடை வச்சுக்க முடியாத அளவுக்கு கடையை பூரா பூட்டிட்டாங்க. அந்த ஒரு வாரத்துக்கு தேனி மாவட்ட மக்கள் கலந்திருந்த போது மலையாள நிறுவனங்கள் எதுவுமே தமிழ்நாட்டில் அன்னைக்கு செயல்படல. அன்றைக்கு இந்த போராட்டத்தை தொடங்கி வச்சே தமிழ் தேசிய பேரியக்கம் தான். அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல போராட்டம், முற்றுகை போராட்டம். அதே போல 14 பாதைகளை வந்து நாம மறிச்சோம். முல்லை பெரியார் அணை பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கேரளாவுக்கு செல்லக்கூடிய அனைத்து பொருள்களையும் தடை செய்வோம் சொல்லிட்டு 14 பாதைகளை வந்து அடைச்சோம். அதற்கு பிறகுதான் கேரள அரசு வந்து கொஞ்சம் பணிஞ்சு வந்தா. கேரள அரசுக்கு வந்து என்னன்னா அங்க வந்து எதுவுமே உணவுப் பொருள் தயாரிப்பு கிடையாது, வெறும் தண்ணி தான். தண்ணியை கூட அவங்க முறையா பயன்படுத்துறது கிடையாது. 2000 TMC ஒவ்வொரு ஆண்டும் வீணா கடல்ல போய் கலக்குது. ஆனா அதை கொடுப்பதற்கு இவர்களுக்கு மனசு கிடையாது. அதே போல சிலந்தி ஆறுல போய் இப்ப புதுசா ஒரு அணையை கட்ட போறேங்கிறான். அப்ப அவர்களுக்கு வந்து பொறாம மட்டும்தான். தமிழ்நாடு ஒரு இயற்கை வளம் வாய்ந்த மாநிலமா இருக்கு, தமிழர்களுக்கு ஒரு இயற்கை வளம் போய் சேர்றதா அப்படின்னு நினைக்கிறான். இன்னைக்கு களியக்காவில போனீங்கன்னா அம்பானி அதானி துறைமுகத்துக்கு இங்க இருந்தா கல்லு போகுது. மிகப்பெரிய பெரிய அளவுல கல்லு கொண்டு போய் இன்னைக்கு 30 சக்கரம் 42 சக்கரத்துல கல்லை கொண்டு போய் இன்னைக்கு செய்யறான். அங்க கட்டக்கூடிய பொதுப்பணித்துறை அலுவலகத்தை கூட தமிழ்நாட்டில இருந்தா கல்லு போகுது. தமிழ்நாட்டை நம்பி வாழக்கூடியவர்கள் தான் மலையாளிகள். அவங்களுக்கு உணர்த்தணும், நமக்கு அவங்களை வந்து பட்டினி போடணுங்கிற நோக்கம் கிடையாது. எனவே மலையாள அரசு வந்து இந்த போக்கை கைவிடணும். ஏற்கனவே 2018ல இப்படி கொடுத்தீங்க, 2012ல ஒரு அறிக்கையை கொடுத்தீங்க. ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை நாங்க அணை கட்ட போறோம், அணை கட்ட போறோம்னு சொல்லி சுற்றுச்சூழல் அறிக்கை அமைச்சகத்துல போய் அறிக்கை கொடுத்துட்டு வாரீங்க. அந்த மோடி அரசு என்ன நினைக்குது? தமிழனுக்கு இயல்பாக நமக்கு அவனுக்கு பகை, அப்ப கேரளாவுக்கு ஆதரவாக சாதரவா நடப்போம்னு சொல்லிட்டு இந்த சுற்றுச்சூழல் அறிக்கையை அனுமதிச்சிருக்கு. ரிஜெக்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? அனுமதி மறுத்திருக்கணுமா இல்லையா? அனுமதி மறுக்கவில்லை. 28ஆம் தேதி கூட்டம் நடந்த பிறகுதான் நம்முடைய முதலமைச்சருக்கே தெரியுது. ஏன்னா அந்த தேர்தல் நடக்குது. பிப்ரவரி மாசமே அவன் அறிக்கையை கொடுத்துட்டான். ஆனா முதலமைச்சர் எப்ப பேசுறாரு? பிப்ரவரி 25ஆம் தேதி பேசுறாரு. 3 நாளைக்கு முன்னாடி பேசுறாருன்னா அப்ப உங்களுக்கு தேவை என்னன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி வேணுங்கிற ஒரே நோக்கம் தானே. தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம் சொல்லி அதை மூடி மறைச்சிருச்சு பொதுப்பணித்துறை துரைமுருகன். நான் கேட்கிறேன், உங்களை கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் இருக்காருல்ல சு வெங்கடேசன், 5 ஆண்டு சாதனை போட்டிருக்காரு, பெரிய புத்தகமா போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு? நிழல் கூட வச்சேன், தண்ணி தொட்டி வச்சேன், நான் வந்து கல்வி கடன் வாங்கி கொடுத்தேன், அது முதலீட்டு வாங்கி கொடுத்தாரு. கல்வியை வந்து தனியார் மயம் ஆயிருச்சு. பேங்க்ல கடன் வாங்கி கொடுக்கறது பெரிய சாதனையா? நான் 10 கோடிக்கு வாங்கி கொடுத்தேன்னு புத்தகம் போடுறாரு. நான் கேட்க, ஒரு பக்கத்துல நீ காட்டு, முல்லை பெரியார் அணைக்காக நான் பாராளுமன்றத்துல பேசினேன்னு சொல்லி சு வெங்கடேசன் காட்டு, ஒரு பக்கத்துல நீ காட்டு, நீ பேச மாட்டா. தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது மலையாளிகள் கம்யூனிஸ்ட் கட்சியா தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதனாலதான் அவங்க ஒவ்வொரு முறையும் தமிழனுக்கு தண்ணி வேணும்னு கேட்டா அதெல்லாம் ஒத்துமையா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும், இனப்பாகுபாடு கூடாதுன்னு சொல்லி இங்க உள்ளவங்க பேசுவாங்க. ஏன் மலையாளிட்ட போய் பேசு சு வெங்கடேசன். நான் கேட்கிறேன், இப்ப பேபி டேம் வந்து 152 அடியா தேக்க சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கல, வல்லக்கடவு வழியா தான் பொருள்லாம் கொண்டு போகணும். இந்த வல்லக்கடவுல 10 மரம் இருக்கு, அதை வெட்ட விட மாட்டேங்கிறான். சு வெங்கடேசன் தலைமையில் நாங்க வாரோம், நீ வா, மரத்தை வெட்டுறதுக்கு நீ வர தயாரா? சு வெங்கடேசன் வருவாரா? பேச மாட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தலாம், அவங்க செயல்படுறது பூரா மலையாளிகளுக்காக தான் செயல்படுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலைமை. அதனாலதான் நமக்கு இங்க திமுகவோட கூட்டணி சேர்ந்துகிட்டு இன்னைக்கு இந்திய அகில இந்திய கட்சி, காங்கிரஸ், பிஜேபி எவனா இருந்தாலும் சரி எல்லா பயிலும் தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றான். தமிழ்நாட்டு கட்சிகளுக்கு எந்த சோச அவனுக்கு பதவி பணம் தான், பேருக்கு திராவிடம் சொல்லிட்டு ஒரு பக்கம் ஏமாத்துறான். ஆனா நாங்க அகில இந்திய கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு எவ்வளவு சொல்றாங்கன்னா, மேகதாட்டுல கர்நாடகா அணை கட்டுறான், 9,000 கோடி பட்ஜெட்ல போட்டான். மேகதாட்டுல அணை கட்டினா என்ன ஆகும்? ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு வராது. அதே போலதான் பாலாறுல வந்து சந்திரபாபு நாயுடு குப்பம் தொகுதியில அங்க ஒரு அணையை கட்டுற 23வது தடுப்பணை. ஏற்கனவே ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் இருக்கும் போதே 215 கோடி ரூபாய் ஒதுக்கிட்டான். இவன் சும்மா இருப்பானா? இப்ப சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்துட்டாரு. அவர் தலைமையில அடுத்து அந்த தடுப்பணை 23வது தடுப்பணை கட்டினா வேலூர் திருவண்ணாமலை மாவட்டம் தண்ணியே வராது. சுத்தி இருக்கிற மாநிலத்தை பூரா திராவிடன்னு சொல்லி நம்ம ஏமாத்திட்டு வரேன். ஆனா அந்த திராவிட அரசுகள் தான் தமிழ்நாட்டுக்கே வஞ்சிக்கின்றன. தமிழ்நாட்டு மக்களுக்கு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க கூடாது என்று சொல்கின்றன. ஆனாலும் நம்ம திராவிடம் சொல்லி கட்சியை ஏமாத்துறவனுக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். எனவே தமிழர்களே, நாங்கள் தெளிவா எங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்க அண்மையில வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அதுல நாங்க தெளிவா தீர்மானம் போட்டிருக்கோம். தமிழ்நாட்டை காப்போம், தன்னாட்சியை மீட்போம் சொல்லிதான் தமிழ்நாட்டோட அதிகாரத்தை மீட்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். நம்முடைய GST வரியை வந்து மத்திய அரசு இன்னைக்கு கொள்ளையடிச்சு போறேன். கவர்னருங்கிற தேவையற்றவன், அந்த கவர்னர் பதவியை வந்து ஒழிக்கணும்னு நம்ம சொல்றோம். அதே போல அந்த கன்கரன்ஸ் லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய பொதுப்பட்டியல்ல மாநிலமும் மத்தியமும் சேர்த்து வச்சிருக்கேன். அந்த பொதுப்பட்டியலை காலி பண்ணு, பொதுப்பட்டியல் இருக்கக்கூடாது. தமிழ மாநிலத்துக்கு அதிக அதிகாரம் இருக்கணும், மத்தியில கம்மியா இருக்கணும் அப்படிங்கிற கோட்பாட்டை வலியுறுத்தி செய்ய போறோம். முல்லை பெரியாறு அணை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேரள அரசு தொடர்ந்து நீர் தர மறுத்தால் நாங்கள் 11 சாலைகளை மூடுவோம் சொல்லிக்கிறோம். அதே போல தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சாலையை மீண்டும் மீட்டெடுப்போம் அப்படிங்கிற சொல்லிக்கிறோம், எச்சரிக்கையா கொடுக்கிறோம். எனவே கேரள அரசு இந்த போக்கை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
உறுதியான அணையை, முல்லை பெரியாறு அணையை இடிக்க நினைக்கும் கேரள அரசை
உறுதியான அணையை, முல்லை பெரியாறு அணையை இடிக்க நினைக்கும் கேரள அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இடிக்க நினைக்கும் கேரள அரசை
இடிக்க நினைக்கும் கேரள அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
கேரள அரசை கண்டித்து,
கேரள அரசை கண்டித்து,
கேரள அரசை கண்டித்து
கேரள அரசை கண்டித்து
நடக்கின்ற ஆர்ப்பாட்டம், நடக்கின்ற ஆர்ப்பாட்டம், கோரிக்கை வெல்லட்டும், கோரிக்கை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
நடக்கின்ற ஆர்ப்பாட்டம், நடக்கின்ற ஆர்ப்பாட்டம், கோரிக்கையை வெல்லட்டும், கோரிக்கையை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
உழவர் ஒற்றுமை வெல்லட்டும்.
உழவர் ஒற்றுமை வெல்லட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும், தமிழர் ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும். தமிழர் ஒற்றுமை ஓங்கட்டும்.
அன்பு நிறைந்த தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன முழக்கங்களை எழுப்பிய நம்முடைய தோழமை அமைப்பை சேர்ந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.